Sir sorry sir, நான் கூட ஏதோ தப்பா நினைச்சிட்டேன். இப்பதான் சார் இந்த மியூசிக்கோட வேல்யூவே எங்களுக்கு புரியுது. தயவு செஞ்சு சார் இன்னும் ஒரு தடவை அதை ப்ளே பண்ணுங்க சார். கொஞ்சம் ப்ளே பண்ணுங்க சார், ப்ளீஸ் சார், ப்ளீஸ் சார்.
ஒரு தடவை போடுங்க சார், நானே செல்ல டவுன்லோட் பண்ணிக்கிறேன். ப்ளீஸ் சார் போடுங்க சார்.
Ready 1 2.
SI sir, ஐயோ இங்க பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்கு sir. Sir SI sir, SI sir.
Stalin தான் வாராரு, விடியலை தான் தாராரு, ரொம்ப நல்லது. ரிங் டோன்ல எல்லாம் திமுக காரங்க தான் வச்சாங்க. விடியல் எங்கடா எங்களுக்கு கொடுத்தீங்க? 60 நாள்ல எங்களை போராட்ட களத்துல கொண்டு விட்டுட்டீங்களே.
வரட்டு வரட்டு, இன்னைக்கு அடிக்கிற அடியில மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சர் ஆயிரணும்.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
என்ன இது?
ஓய், அதாய சூரியன்.
இதுதான் சூரியனா?
இருட்டா கிடக்கும் வானத்துல ஒளி கீத்து கீத்து பொறக்குதம்மா.
மோத்தா உன்னை பெத்தாலா இல்ல யானை கண்ண கக்குச்சாடா? நான் கேட்கறேன், கேட்க மாட்டேனாங்க, அறிவு வேணாங்க.
பறந்து கிடக்கும் பூமிக்குள்ள புது ஊத்து ஒண்ணு தொறக்குதம்மா.
கால் பண்ணிட்டு கொஞ்சம் இன்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. சரி போகலான்னு இந்த பக்கம் கிளம்பிட்டு வந்தோன்னா ரொம்பவே தண்ணியாக இருக்குது, கிட்டத்தட்ட அது லாஸ்ட் வரைக்குமே இருக்குது. ரொம்ப கஷ்டமாக இருக்குது போகிறதுக்கு, என்ன பண்ணுறது தெரியல.
காலையில ஒரு போட்ல வந்தாங்க, எத்தனை ஷோ மட்டும் காட்டிட்டு அப்படி ரிட்டர்ன் போறாங்க. கேட்டா டேய் நடந்து போறதுக்கு வழி இருக்குடா, போடா போய் வாங்கிக்கடான்றாங்க.
இந்த தண்ணி எடுத்து ஹீட் பண்ணி குடிச்சோம். ரெஸ்ட் ரூம் போல குழந்தைக்கு இந்த தண்ணி தான் எடுத்து வாஷ் பண்ணோம் ஹீட் பண்ணி. படம் முடிஞ்சு கிளைமேக்ஸ்ல வருவாங்க, அதே மாதிரி தான் லாஸ்ட்ல வந்திருக்காங்க. Welcome police.
எவ்வளவு பெரிய மழை வந்தாலும், 20 சென்டிமீட்டர் அளவுக்கு மழை வந்தாலும் கூட மழை வந்த சுவடே தெரியாமல் இன்றைக்கு மாநகர மக்கள் மகிழ்ச்சி வெள்ளத்தில் திளைத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
stalin தான் வந்தாரு, நீச்சல் அடிக்க விட்டாருன்னு விட்டு வச்சுக்கிறாரு.
காரி துப்புனுங்க இந்த ஆட்சை மட்டமான ஆட்சி, புறம்போக்குங்களா விடியாத ஆட்சி, மயிர் மட்ட ஆட்சியானுங்களா புறம்போக்கு நாய்ங்களா போய் சோத்து வேற தின்னுங்கடா புறம்போக்குங்களா.
கெட்ட கெட்ட வார்த்தையில காதெல்லாம் கருகிற மாதிரி திட்டுறாங்கடா, எவ்வளவு டீப்பா போறாங்க. ஐயோ.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா வர்ற நிறுத்துற அவனை பைத்தியக்காரப்ப எதுக்குடா வரீங்க இங்கெல்லாம்?
புதுக்கோட்டை மாவட்டம் வேங்கைவயல் கிராமத்தில் பட்டியலின மக்கள் வசிக்கும் பகுதியில் அமைந்துள்ள குடிநீர் தொட்டியில் மனித கழிவு கலக்கப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது.
பாதிக்கப்பட்ட மக்கள் நாங்கள். எங்கள் வேதனை கேட்கறதுக்கு யாருமே இல்லை. நாங்கள் பறையனா பிறந்ததுதான் தவறா? ஓட்டு கேட்க மட்டும் அந்த தெருவுக்குள்ள வர்றீங்களே, அதான் அரசியல்வாதிய. இன்னைக்கு எங்கே போனீங்க?
இப்படி ஒரு சாதி கொடுமை தீண்டாம அதை மாற்றிட பாடுபட்டு வெற்றி கண்ட இயக்கம்தான் நம்முடைய திராவிட இயக்கம் என்பதை யாரும் மறந்துவிட முடியாது.
நீ மறக்கலாம், ஆனா நான் மறக்க மாட்டேன்.
stalin தவறாரு, ஏமாத்த போறாரு.
அட பாவிகளா பாவிகளா, என் வீக்னஸ் உலகம் பூரா பரப்பி இந்த பிஞ்சுகளோட நெஞ்சில நஞ்ச விதைச்சு நாசமாக்கிட்டீங்களடா. அப்பா ஆண்டவா, இந்த பிரச்சனையை ஊதி பெருசாக்கி அது விஷமா மாறி காத்தோட காத்தா கலந்து அவன் சாகிறதுக்குள்ள இந்த பிரபஞ்சத்தை காப்பாத்துறது உன்னோட பொறுப்புடா.
கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் இருந்து இயக்கப்படும் பேருந்துகள் குறித்து தெளிவான அறிவிப்புகள் இல்லை என பயணிகள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
யாரை கேட்டு பஸ் ஸ்டாண்ட் மாத்துறீங்க? பஸ் ஸ்டாண்டு கத்திரிக்காயா மாங்காயா? ஓ டீ கடை இல்லைங்க, குடிக்க கஞ்சி இல்லை. 8 மணி மாதிரி நின்றுட்டு இருக்கோம், எந்த பஸ்ஸும் இல்லை. நீங்க மட்டும் சொகுசா ஏசி ரூம்ல தூங்கிட்டு இருக்கீங்க. போக்குவரத்து அமைச்சர் யாரையா அந்த ஆளுக்கு வர சொல்லு.
இருக்கு. அது மட்டும் இல்லாம 5 மணி நேர பயணத்திற்காக நாங்க 6 மணி நேரம் இந்த பேருந்து நிலையத்துல காத்திருக்க வேண்டிய நிலை ஏற்படுது அப்படின்னு பயணிகள்லாம் ஒரு குற்றச்சாட்டையும் முன் வச்சிருக்காங்க.
தண்ணி குடிக்க கடை இல்லை, சாப்பிட கடை கிடையாது, எதுவுமே இல்லை. உள்ள தேவையில்லாம பஸ் ஸ்டாண்டு ஓப்பன் பண்ணி தேவையில்லாம சாவடிக்கிறாங்க. கோயம்பேட்டில் போய் பாருங்க, நிமிஷம் நிமிஷம் பஸ் வரும்.
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
இரண்டாவது புதிய விமான நிலையத்தை பரந்தூரில் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து அதன் ஒரு பகுதியாக நெல்வாய் கிராம மக்கள் விமான நிலையம் வேண்டாம், விவசாயம்தான் வேண்டும் என்ற பதாகைகளுடன் இரவு முழுவதும் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
உயிரே போனாலும் வயல், வீடுகள், ஏரி, குளங்களை அழித்து ஏர்போர்ட் அமைக்கும் திட்டத்தை செயல்படுத்த விடமாட்டோம் என்றனர்.
எங்க பாட்டேன் பூட்டேன் அத்தனை பேரும் பாறையை வெட்டி கல்லை வெட்டி காணியாக்கி வச்சிருப்பேன். நீங்க கூறு போட வருவீங்களோ? இப்படியே காணியெல்லாம் அழிச்சு கட்டணமாக்குங்க. ஒரு நாள் சோத்துக்கு பஞ்சு வரும். அன்னைக்கு கட்டடத்தெல்லாம் இடிச்சு கள்ளத்தான் திம்பிங்க.
ஏழைங்க கண்ணீரை தொடச்சு விட்டு சிரிப்ப பரிசா தாராருமா தாராருமா.
சிப்காட் விவகாரத்தில் விவசாயிகள் நிலம் வழங்க தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம் நடத்தி வருகிறார்கள். அவர்களில் 7 பேர் மீது குண்டர் தடுப்புச் சட்டம் பாய்ந்திருக்கிறது.
ஒரு பைத்தியக்காரங்கையில நாடு இருந்தா கூட அவன் இதெல்லாம் செய்ய மாட்டான், இதெல்லாம் செய்ய மாட்டான். அறிவு இருக்கிறவன் செய்யற செயலா இதெல்லாம்?
உனக்கெல்லாம் மானம் சூடு சொரணை ஈனம் எதுவுமே கிடையாதா? சோறு தானே திங்கிற?
நரிங்க ஆடும் காட்டுக்குள்ள ஒரு சிங்கம் நடந்து வராருமா.
ரீ ரெக்கார்டிங் இல்லாம பார்த்தா ரிச்சாக்கார மாதிரியா இருக்கிறான். இவர் தானா?
stalin தான் வராரு,
சென்னை நுங்கம்பாக்கத்தில் சம வேலைக்கு சம ஊதியம் வழங்க கோரி இடைநிலை ஆசிரியர்கள் இரவிலும் போராட்டத்தை தொடர்ந்தனர். 3000க்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் போராட்டத்தில் பங்கேற்றுள்ளனர்.
குரல் கண்ணீர் குரல் கேட்கலையே அவருக்கு. இத்தனை நாளாக 10 நாளாக நாங்கள் போராட்டம் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு ஒரு போராட்டமும் கண்ணீர் போராட்டம், காத்திருப்பு போராட்டம், எல்லா போராட்டம் பண்ணிட்டோம். அதனால சாவறதுக்கே நாங்கள் முடிவு எடுத்துட்டோம். அந்த நிலமையில இருக்கிறோம். அம்மாவோட கஷ்டத்தை உணர்ந்து இதுங்களும் போராடுதுங்க. எங்களுக்கு எழுதுக்கு ஒன்றுமே இல்லை. கடைசியாக கண்ணீர் விடுறோம் நாங்கள்.
அவ்வளவு நேரம் கதறானே, கரையிறானா?
14 வருஷம் ஒண்ணுக்கு கூட ரத்தமா வருது, சாப்பிடாம கிடக்கும். எங்கேயாவது இருக்குமா? ஐயோ,
நீ நல்லா இருக்க மாட்டடா, நல்லாவே இருக்க மாட்டடா. நாசமா போனவன் 80 வயசுல என்ன காரியத்தை செஞ்சுட்டு சந்தோஷமா சிரிக்கிறான் பாரு.
stalin தான் வராரு, விடியல் தர போறாருன்னு சொன்னாங்களா?
ஆமாங்க.
நீட் தேர்வை ரத்து பண்ணுவோம்னு சொன்னாங்களா?
ஆமா.
மாசம் மாசம் குடும்ப பெண்களுக்கு 1000 ரூபாய் தருவோம்னு சொன்னாங்களா?
அவா அவா அவா.
போயும் போயும் திமுக ஆட்சியில உட்கார வச்சிருக்கீங்களே, உங்களுக்கு எல்லாம் எப்படா நல்லது நடக்கும்?
ஐயா, தப்பு நடந்து போச்சியா, கொஞ்சம் கரெக்டா சொல்லுங்கயா.
திமுக ஆட்சியில ஒட்டுமொத்த தமிழ்நாடும் நாசமா தாண்டா போகும்.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் ம் படைக்கு படைக்கலடி, படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன்.